ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் ஆறு. அத்தியாயத்தின் தலைப்பு தியான யோகம். பதங்கள் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் விழுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். பொருளுரை: யோகத்தை பயில்வதால் பௌதிக எண்ணங்களிலிருந்து ஒருவன் படிப்படியாக விடுபடுகிறான். யோக நெறியின் முக்கிய விளைவு இதுவே. இதன் பிறகு திவ்யமான மனதையும் புத்தியும் கொண்டு தன்னை பரமாத்மாவுடன் சமமாக கருதும் களங்கங்கள் ஏதுமின்றி பரமாத்மாவை உணரும் யோகி சமாதியில் நிலை பெறுகிறான். யோக பயிற்சி ஏறக்குறைய பதஞ்சலி முறையின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. சில அங்கீகரி அங்கீகரிக்கப்படாத கருத்துரைய கருத்துரையாளர்கள் ஆத்மாவை பரமாத்மாவோடு சமப்படுத்த முயல்கின்றனர். ஒருமைவாதிகள் அதனையே முக்தியாக கருதுகின்றனர். ஆனால் பதஞ்சலி யோக முறையின் உண்மை நோக்கத்தை அவர்கள் அறிவதில்லை. பதஞ்சலி முறையில் திவ்யமான ஆனந்தம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் தங்களது ஒருமை கொள்கை பாதிக்கப்படும் என்ற பயத்தால் ஒருமைவாதிகள் இந்த திவ்யமான ஆனந்தத்தை ஏற்பதில்லை. அறிவிற்கும் அறிபவனுக்கும் உள்ள வேற்றுமை அத்வைதவாதிகளால் ஏற்கப்படுவதில்லை. ஆனால் இப்பதத்தில் திவ்யமான புலன்களால் அனுபவிக்கப்படும் திவ்யமான ஆனந்தம் ஏற்கப்படுகின்றது. யோக முறையின் புகழ்பெற்ற அறிஞரான பதஞ்சலி முனிவராலும் இது வலியுறுத்தப்படுகிறது. மாமுனிவரான அவர் தனது யோக சூத்திரத்தில் சக்தி ரீதி என்று அறிவிக்கின்றார். இந்த சித்தி சக்தி எனப்படும் அந்தரங்க சக்தி திவ்யமானது. புருஷார்த்தா என்றால் பௌதிக அறம், பொருள், இன்பம், இறுதியில் பரத்துடன் ஒன்றாவதற்கான முயற்சி ஆகியவற்றை குறிக்கும். பரத்துடன் ஒன்றாவதே கைவல்யம் என்று ஒருமைவாதிகள் கூறுகின்றனர். ஆனால் பதஞ்சலியின் கருத்தின்படி கைவல்யம் என்பது ஜீவன் தனது ஸ்வரூபத்தை உணர்வதற்கு உதவும் அந்தரங்க அல்லது திவ்யமான சக்தியை குறிக்கும். பகவான் சைத்தன்யரின் சொற்களின்படி இந்நிலை சேதோ தர்ப்பண மர்ஜனம், அதாவது மனம் என்னும் அசுத்தமான கண்ணாடியினை கண்ணாடியினை தூய்மைப்படுத்துதல் எனப்படுகிறது. இந்த தூய்மையே உண்மையான முக்தியாகும். நிர்வாண என்னும் ஆரம்ப நிலை கொள்கையும் இக்கருத்துடன் ஒத்துப்போகின்றது. பாகவதத்தில் இது ஸ்வரூபேனாவ்யவஸ்திதி என்று கூறப்படுகின்றது. பகவத்கீதையும் இந்நிலையினை இப்பதத்தில் உறுதி செய்கின்றது. நிர்வாணத்திற்கு அல்லது ஜடவாழ்வை நிறுத்திய பிறகு ஆன்மீக செயல்கள் அல்லது கிருஷ்ண உணர்வு எனப்படும் பகவானுக்கான பக்தி தொண்டு தோன்றும். இது பாகவதத்தின் வார்த்தையில் ஸ்வரூபேன வியாவஸ்திதி, ஜீவனின் உண்மை வாழ்வு இதுவே என்று கூறப்படுகிறது. ஆன்மீக வாழ்க்கை பௌதிகம் என்னும் நோயினால் பாதிக்கப்படும் போது அது மாயை எனப்படும். இத்தகைய பௌதிக நோயிலிருந்து முக்தி பெறும்போது ஜீவனின் உண்மையான நித்திய நிலை அல்லது தனித்தன்மை அழிவதில்லை. பதஞ்சலியும் கைவல்யம் ஸ்வரூப பிரதிஷ்டாவா சிதி சக்திர் இதி என்று தனது கூற்றினால் இதனை ஒப்புக்கொள்கிறார். திவ்ய ஆனந்தமான இந்த சிதி சக்தியே உண்மையான வாழ்வாகும். வேதாந்த சூத்திரத்தில் ஒன்று இரண்டு பன்னிரெண்டில் இஃது இஃது ஆனந்தமயோ அபியாசாத் என்று உறுதி செய்யப்படுகின்றது. இந்த இயற்கையான திவ்ய ஆனந்தமே யோகத்தின் இறுதி லட்சியமாகும். இது பக்தி யோகத்தின் மூலம் எளிதாக அடையப்படுகின்றது. பக்தி யோகம் பகவத்கீதையின் ஏழாம் அத்தியாயத்தில் விரிவாக விளக்கப்படும். இவ்வத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள யோக முறையில் என இரு வகையான சமாதிகள் உள்ளன. ஒருவன் பல்வேறு தத்துவ ஆராய்ச்சிகளின் மூலம் திவ்யமான தளத்தில் நிலை பெறும்போது அவன் சம்பிராக்ஞாத சமாதியை அடைந்து விட்டதாக கூறப்படுகிறான். அசம்பிராக்ஞாத சமாதியை அடைந்த பின்னர் பௌதிக இன்பங்களுடன் ஒருவனுக்கு எவ்வித தொடர்பும் இருக்காது. ஏனெனில் புலன்களால் விளையும் எல்லா விதமான சுகங்களையும் அவன் கடந்து விட்டான். இத்தகு திவ்ய நிலையில் ஒரு முறை நிலை பெற்று நிலை பெற்றுவிட்ட யோகி அதன் பின் இதிலிருந்து என்றும் அசைக்கப்படுவதில்லை. இந்நிலையை அடைய முடியாத யோகி தோல்வி கண்டவனே. பல்வேறு புலனின்பத்தை உள்ளடக்கிய இக்கால பெயரளவு யோக முறைகள் இதற்கு முரண்பாடாக உள்ளன. போதையிலும் உடல் உறவிலும் ஈடுபடும் யோகி கேலிக்குரியவன் ஆவான். யோக பயிற்சியின் சித்திகளால் கவரப்படும் யோகிகளும் பக்குவமற்ற நிலையிலேயே உள்ளனர். யோகத்தின் ஜட விளைவுகளால் கவரப்படும் யோகிகள் இப்பதத்தில் கூறப்பட்டுள்ள பக்குவ நிலையை அடைய முடியாது. எனவே உடற்பயிற்சி கேளிக்கைகளிலும் சித்திகளிலும் ஈடுபடுவோர் யோகத்தின் இலட்சியம் அதனால் இழக்கப்படுவதை அறிய வேண்டும். கிருஷ்ண உணர்வே கலியுகத்திற்கு ஏற்ற மிகச்சிறந்த குழப்பத்தை விளைவிக்காத யோக பயிற்சியாகும். கிருஷ்ண பக்தன் தனது தொழிலில் இன்பமாக இருப்பதால் வேறு எந்த இன்பத்திலும் ஆர்வம் காட்டுவதில்லை. ஹதா யோக, தியான யோக, ஞான யோக பயிற்சிகளில் நிறைய தொல்லைகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக போலித்தனம் நிறைந்த தற்போதைய யுகத்தில். ஆனால் கர்மயோகத்திலும் பக்தி யோகத்திலும் இத்தகு பிரச்சனைகள் ஏதுமில்லை. ஜட உடல் இருக்கும் வரை உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் என்னும் உடலின் உந்துதல்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் தூய பக்தி யோகத்தில் இருப்பவன் அல்லது கிருஷ்ண உணர்வினன் உடலின் உந்துதல்களை சந்திக்கும் போது அவன் தனது புலன்களை தூண்டுவதில்லை. மாறாக வாழ்க்கைக்கான அத்தியாவசிய தேவையை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மோசமான நிலையையும் சாதமா சாதகமாக்கிக் கொண்டு கிருஷ்ண உணர்வில் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். அவ்வப்போது நடக்கும் விபத்துக்கள், வியாதிகள், பஞ்சம், மிக நெருங்கிய உறவினரது மரணம் ஆகியவற்றை அவன் கண்டு கொள்வதில்லை. ஆனால் பக்தி யோகத்தின் அல்லது கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் அவன் எப்போதும் கவனத்துடன் உள்ளான். விபத்துக்கள் கடமையிலிருந்து அவனை பிறழச் செய்வதில்லை. பகவத்கீதையில் இரண்டு பதினான்கில் கூறியுள்ளபடி அவ்வப்போது வரும் இத்தகு நிகழ்ச்சிகளை அவன் பொறுத்து கொள்கிறான். ஏனெனில் இவை வந்து போகக்கூடியவை என்றும் தனது கடமைகளை பாதிக்காதவை என்றும் அவன் அறிவான். இவ்விதமாக அவன் யோக பயிற்சியில் உயர்ந்த பக்குவ பக்குவ நிலையை அடைகிறான். பதம் இருபத்தி நான்கு. மொழிபெயர்ப்பு. யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமலும் ஈடுபட வேண்டும். மன கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். பொருளுரை: யோக பயிற்சியாளன் மன உறுதியுடனும் பா பாதையிலிருந்து பிறழாமல் பொறுமையுடனும் யோகத்தை கடைபிடிக்க வேண்டும். இறுதியில் அடையப்படும் வெற்றியில் நம்பிக்கை கொண்டு மிக்க பொறுமையுடன் வெற்றி அடைவதில் ஏற்படும் தாமதத்தினால் தளர்ச்சியடையாது இவ்வழியில் முன்னேற வேண்டும். உறுதியான பயிற்சியாளனுக்கு வெற்றி நிச்சயம். பக்தி யோகத்தை பற்றி ரூப கோஸ்வாமி கூறுகிறார், இதயபூர்வமான உற்சாகம், பொறுமை, உறுதி, பக்தர்களின் சங்கம், விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றுதல், சத்வகுண செயல்களில் இடையறாது ஈடுபடுதல் இவற்றின் மூலம் பக்தியோக முறையை வெற்றிகரமாக பின்பற்றலாம். உபதேசாம்ருதம் மூன்று. உறுதியை பொறுத்தவரை கடலின் அலைகளால் தனது முட்டைகளை இழந்த குருவின் உதாரணத்தை பின்பற்ற வேண்டும். ஒரு குருவி கடற்கரையில் முட்டைகளை இட்டது. ஆனால் பெருங்கடல் அம்முட்டைகளை தனது அலைகளால் இழுத்துச் சென்று விட்டது. மிகுந்த வருத்தமுற்ற குருவி தனது முட்டைகளை திருப்பித் தரும்படி கடலிடம் கேட்டது. அம்முறையீட்டினை கடல் கண்டு கொள்ளவே இல்லை. எனவே குருவி கடலை வற்றச் செய்வது என்ற முடிவு செய்தது. தனது சின்னஞ்சிறு அலகால் கடல் நீரை வெளியேற்ற ஆரம்பித்தது. அதன் இயலாத உறுதியைக் கண்டு எல்லோரும் சிரித்தனர். இச்செய்தி பரவ இறுதியில் விஷ்ணுவின் மாபெரும் பறவை வாகனமான கருடன் இதனை கேட்டார். தனது சிறிய சகோதரி பறவையின் மீது கருணை கொண்ட அவர் குருவியை காண வந்தார்.
சிறு குருவியின் உறுதியினால் மனமகிழ்ந்த கருடன் உதவி செய்வதாக வாக்களித்தார். இவ்வாறாக உடனடியாக குருவியின் முட்டைகளை திருப்பத் தரும்படியும், இல்லாவிடில் குருவியின் செயலை தான் குருவியின் செயலை தான் செய்து விடுவேன் என்றும் கருடன் கருடன் கடலை எச்சரித்தார். கடல் பயந்து போய் குருவியின் முட்டைகளை திருப்பிக் கொடுத்தது. இவ்வாறாக கருடனின் கருணையினால் குருவி மகிழ்ச்சியுற்றது. அதுபோல யோக பயிற்சி, குறிப்பாக கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் பக்தி யோகம் மிகவும் கடினமாக தோன்றலாம். ஆனால் யாரேனும் மிக்க உறுதியுடன் கொள்கைகளை பின்பற்றினால் கடவுள் நிச்சயமாக உதவுவார். ஏனெனில் தனக்கு உதவி கொள்பவனுக்கு கடவுள் உதவுகிறார். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரே ஹரி போல்.